என் தேவியே, என்னுடைய மந்திரிமாரே, எந்த தோழமாரே,
ஏய் என் பொண்டாட்டிட்ட போக சொன்ன, போனையா இல்லையா?
ஏங்க போயிட்டுங்க, படுவெல்லாம் அவுத்து பிடிச்ச அம்மா.
ஆ எதுக்கு
ஆமா தெரியலையே.
தோல் எடுத்தாதான், இந்த சாட்டை எடுத்தாதான் நீ?
ஆ குரங்காடும் நான் ஆடுவேன். தம்பி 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 இரு. ஐயோ ஏ சூத்த முறடா குண்டா.
அப்படி பாடு பாடு.
ஏய் வா ஏங்க என் மாதிரி தானே கை வச்சுட்டீங்க.
ஆமா
சரியான ஆம்பளையா இருந்தா கடப்பாறை கந்தசாமி மேல கை வச்சு பாருங்க.
வர சொல்றா.
ஏன்டா நொண்டிகால்ல கூட்டு வந்துக்கிறீங்க, இவ்வளவு பேர கூத்தாடுவான்.
ஏப்பா கால் என்னாச்சு?
சாமி கால் வலிங்க வலிங்க.
காலு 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 வலி இப்ப நல்லா வந்து பாக்குறியா?
கால் கால் வா. ஆமா பண்ணி விடுங்க.
ஐயோ
என்னடா ஐயன் வாப்பா. இப்ப கால் வந்துச்சா?
சாமி காலை கழுத கழிச்சு பிடிக்குமா?
ஏங்க அம்மா வருதுங்க
எங்கடா எங்கடா பொண்டாட்டி?
வருதுங்க வருதுங்க வருதுங்க. என்ன சொல்லணும்?
ஏய் புருஷன் வந்திருக்குன்னு சொல்றா, புருஷன் வந்திருக்குன்னு சொல்லு.
ஓய் அம்மா அம்மா பிரசு பிரசு வைக்கிறவர் வந்துக்கிறாரு.
பிரசவிக்கிறவரா?
ஆ சரி ஏங்க பல்லு விளக்குறதுக்கு பிரஸ் இருக்குதா?
ஆ டேய் அலுப்ப நாய, அதுக்கு இல்ல புருஷன் புருஷன்டா மன்னவர் வந்திருக்குன்னு சொல்லு.
பாத்ரூம் கழுவுறதுக்கு பிரஸ் வேணுமா? ஆ அப்படின்னு ஏங்க அது
சொல்றா சொல்றா ஓடுறா.
அதுதான் சொல்லுங்க. மண்ணு வாரவர் வந்துக்கிறாரு. ஆ சரிம்மா. ஏங்க உன்னை நக்க சொன்னா பாருங்க, அந்த பக்கம் ஏழு ஏக்கரை சும்மா இருங்க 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 இரு.
அவ என்ன சொன்னா?
அந்த பக்கம் ஏழு ஏக்கரை சும்மா கிடக்குதா?
அதனால எதுக்கு பைத்தியக்காரா?
மண்ணு அங்க போய் அள்ளிட்டு போறதா? மண்ணு வர்றோம். ஆ ஆ
அது இல்லடா, கணவர் கணவர் வந்திருக்குன்னு சொல்லு.
ஏங்க அதான் முதல்ல சொல்றது இல்லையா? மா தேவடியா முண்டை, தேவடியா முண்டை, ஒப்பனை ஓடி கத்திக்கிட்டு இருக்கிறோம்ல, களை வெட்டுறவர் வந்துக்கிறாரு. ஆ சரி அம்மாட்ட கையெல்லாம் காடு இருந்துச்சா? அது நேற்று ராத்திரி போ மத்தாலக்கார வெட்டி விட்டானோ.
ஏய் மன்னன் ஆங்கார கோபத்துடன் புறப்பட்டு விட்டு ஏய் வீட்டுக்காரன் வந்திருக்குன்னு சொல்றான், ஓடுறான்.
எனக்கு மறுபடியும் சொல்றது. அம்மா பூட்டு வைக்கிறவர் வந்துக்கிறாரு.
எந்த சாவி போட்டாலும் லொட லொடன்னு போகுது. ஏற்கனவே நாளைக்கு சாவி போட்டாச்சு. நல்லா பெரிய சாவியா கொண்டு வந்து கொடுங்க.
சரிம்மா. ஏங்க அம்மாட்டா பூட்டெல்லாம் பெரிய பூட்டா இருக்குதா? சாவி தான் எந்த சாவி போட்டாலும் லொட லொட லொடன்னு போதும். நல்லா கை பெரிய சாவி கேக்குறாங்க.
ஏய் ஏய் பைத்தியக்கார நாய, அது இல்ல, மன்னன் திரியராஜன் வந்திருக்கிறேன்.
உங்க கணவர் கணவர் வந்துக்கிறாரு.
சுவாமி மன்ன அடியே இங்க வாடி பக்கத்துல ஏண்டி தூரமா போய் நிக்கிற?
ஏமா ஏமா இல்லம்மா புருஷன் வந்துக்கிறாப்புல அதனால.
புருஷன் வந்திருக்கிறாரு. என்னடி என் புருஷன் என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு இவ்வளவு ஒரு கோபமா உட்கார்ந்து இருக்கிறாரு.
போதுக்கு இது போட்டாப்லையோ?
போதையா?
ஆ போட மாட்டாரா?
அதெல்லாம் புருஷன் போடவே மாட்டேங்கிறாரு, போடவே மாட்டாரு.
அதுதானே இதை மருந்துக்கிறது குடிச்சிட்டாரோ?
என்ன மருந்து?
இதை பால் டாயிரது
ஏ எதுக்கு பால் நீ குடிடா.
என்ன மயிர் குடி?
ஏடா புண்ட வாயனே.
ம் சரி ஏம்மா.
அடியே அதனால புருஷன் வந்து கோபமாக்குறாரு.
ஆமாங்க
கோபத்தை முதல்ல சாந்தப்படுத்தணும்.
ஆமாம்மா.
அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்?
ஆ ஆமா துணிங்க நேரம் அவுத்து போட்டு அவரு கூட போ, உடஞ்சிரும் கோபம்.
பாதத்தை பணியணும். அது நைட்ல போவண்டி, பாதத்தை பணியணும்.
சரி போ.
போட்டுக்கணும். மன்ன சரணமே சரணமண்ண மன்ன உன் பாதமே சரணமண்ண. அடியே தாதியார்களா, மன்ன கோடி கோடி மன்ன தேடிய நான் பறித்து, மன்ன கோடி கோடி மன்ன தேடிய நான் பறித்து, மன்ன உன் பாதமே மன்ன நான் பணிந்த அழகு பாதமே
மன்னவசாமி அண்ணா மலரடிங்க மண்ணா போற்றி செய்த சாமி அண்ணா அடியே சாரி பாருங்களா, இங்க வாடி.
ஏமா ஏமா ஏனம்மா?
ஏடி கோபமாக்குறேன்னு சொல்லி முதல்ல பாதத்தை பணிஞ்சோம்.
ஆ ஆ ஆ
பாதத்துல பணிஞ்சனும் கோபம் தீரலையே, என்ன இருக்கும், எங்க போறான்னு தெரியலையே.
என்னவா இருக்கும்? அது எனக்கு தெரியலையே தெரியலையே. ஆ
ஒருவேளை நீ போய் எங்க போறீங்கன்னு கேட்டு வரியா?
சரி, அப்ப கேட்டு வரேன்.
கேட்டு வா.
இங்க இருமா. ஏங்க ஏங்க எங்க போறீங்க?
ஐயோ
அடி பசங்களே அழைக்கல பாண்டவரோட யுத்தம்
என்னடி சொல்றாரு?
பஞ்சகோ இல்லாமல் சென்று சகாதேவனிடத்துல சாஸ்திரம் பார்க்க என் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்ல ரவானை பலியிட்டு என் பாட்டனார் சொல்படி கேட்டு நான் துரியனும் நடந்தேன்.
ஓ அண்ணா இங்க வாடா, பக்கத்துல வாடா.
ஏமா
ஐயோ என்னமே என்னைக்குமே இல்லாம என் புருஷன்.
நான் முண்டை நீ சொல்லி எனக்கு தான் ரெண்டு அடி விழுந்துச்சு. சொல்லு என்ன சொல்லு.
என்னடி உனக்கு அடியே? இதெல்லாம் அடியெல்லாம் வாங்குற சகஜமா எடுத்துக்கணும்.
ஆமா சகஜி, என் பொச்சி வாங்கிறது எனக்கு தான் தெரியும். சொல்லு.
நான் சொல்றத போய் அப்படியே சொல்லு என் மன்னவர்கிட்ட.
ஆ சொல்லு சொல்லு.
உன்னின பிராணதா நாதா, உன்னின பிராணநாதா, உண்டுத்தாம்பூலம் கொண்டு சென்னியில் முடிதரித்து சிறப்புடனே அலங்கரித்து விண்ணிய விருதனிந்தே வேந்தரே தனிமையாக ஒண்டிய நடந்து போகும் காரணம் அறிவிப்பேருன்னு சொல்லு.
ஆ ஆ நாதா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ சரி.
எங்க போறீங்க, எதுக்கு போறீங்கன்னு கேளு. ஏங்க
அம்மா கேக்குதுங்க, எங்க போறீங்க எதுக்கு போறீங்கன்னு கேக்குது.
மறுபடியும் எங்க போறீங்க?
சொல்லு சொல்லு.
கேள்வி.
அம்மா அப்படின்னு கேக்குது.
எங்கே புறப்பட்டுவேன்?
ஆமாங்க.
ஒருவருடைய ஒரு ஒருவருடைய முகம் ஒருவருக்கு தெரியாமல் இருக்கும் தருவாயில இந்த அர்த்தராத்திரி ஜாம வேளையில நான் புறப்பட்டிருக்கிறேனே, எங்கே போகிறேன்?
எங்க போறீங்க?
பசும் கிளையால கேளாய் பாண்டவரோடு யுத்தம்.
யுத்தம்.
யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? நான் ஏனா டிக்கி கொடுத்துட்டு இப்படி கூட்டத்தை கலாம். நான் என்னன்னா நீ இப்படி பேசுற? கூட்டத்துல இப்படி இருக்கிற எப்படி நாங்க பாட்டு நாய் மாதிரி கத்திட்டு இருக்கிறதா? பசும் கிளியால கேளாய் பாண்டவரோடு யுத்தம்.
யுத்தம்.
வஞ்சகம் இல்லாமல் சென்று சகாதேவனிடத்துல சாஸ்திரம் பார்க்க என் பாட்டனார் துரோணருடைய சொல்படி கேட்டு சகாதேவனிடத்துல சாஸ்திரம் பார்க்க நல்லறவ பானையின் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நீலகாளியம்மன் கோவிலுக்கு கடபலியிட்டு என் பாட்டனார் சொல்படி சகாதேவனிடத்துல சாஸ்திரம் பார்க்க புறப்பட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாமா, அவரு சகாதேவங்கிட்ட சாஸ்திரம் பார்க்க போறாராமா.
என்னடி சொன்னாரு? சாஸ்திரம் பார்க்க போறாராம்.
ஆமா.
சரி, எதுக்கு போறாரம்மா?
அப்படின்னு ஓய், அதுதான் நல்லறவனே பலி கொடுக்க.
எதுக்கு சாஸ்திரம்? நல்லறவாடை காளிக்கு பலி கொடுக்க சகாதேவன் ஒருத்தர் சாஸ்திரம் பார்க்க போறாரா?
ஆமா, சாஸ்திரம் பார்க்க போறார்.
அப்படியா?
ம், சரிம்மா.
நான் சொல்றது போய் அப்படியே சொல்றியா? ஆ, ஐயோ எனக்கு போகாதே, மண்ண வேண்டாம் மண்ண.
சண்டாளி.
என் பிராணநாத மண்ணாத பொற்கொடிய மண்ண வார்த்தை கேளு. ஐயோ
ஏய்,
மண்ணா போக வேண்டாங்க, கொண்டாடி சொல்றது வார்த்தை கேளு. ஐயோ எனக்கு கேட்காம மண்ண வேண்டாம் மண்ண. என் மன்னவ சுவாமியே,
என்ன வார்த்தை சொன்னா? சண்டாளியே, சதிகாரியே, சதிகாரி பெற்ற பழிக்காரியே, ஓடக்கூடிய ஓனாய் வர்க்கத்தில் அவரது கேடு கெட்ட அயோக்கியே, வாடிங்க.
மன்னா
ஏய் என்னடி லோகி கூப்பிட்டாங்க பட்டார்னு வரணும்.
ஐயோ வேண்டாங்க. ஐயோ ஐயோ
என்னடி உங்க வீட்டுல நான் பணமா விழுந்துருச்சு அவ்வளவு. ஏய் வாடிங்க.
மன்னா
எங்கே போகிறேன்? சகாதேவனத்துல சாஸ்திரமாக போறேன்னு சொல்றேன். நல்ல ரவ பால்ல காளியம்மன் கோவிலுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பலி கொடுக்க வேண்டும்.
மன்னா உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குதுங்க.
ம்
நான் எப்படிங்க உங்ககிட்ட வந்து பேசுவேன்?
நல்ல ரவ பாலனை பலியிட்டு இந்த அகில உலகத்தை நானே ஆள வேண்டும்.
மன்னா நல்ல ரவானை பலி கொடுக்க போறீங்களா?
ம்
மன்னா போகவும் வேண்டாம் மன்னா. இந்த பொற்கொடியால் வார்த்தை கேளுங்க. நீங்க ஏகவே வேண்டாம் மன்னா. இந்த இளங்கொடியால் வார்த்தை கேளுங்க மன்னா.
ஏய்
இந்த நாடும் வேணாம் நகரும் வேணாம், நம்மளுக்கு எந்த ஒரு சண்டையுமே வேணாங்க. நம்ம நிம்மதியா வாழ்ந்து நிம்மதியா சாப்பிட்டு தூங்கலாங்க. ஏங்க இப்படி சொத்து சொத்து இப்படி வெறி பிடிச்சு அலையிறீங்க?
நீ எனக்கு பொண்டாட்டியா அந்த பாண்டவர்களுக்கு பொண்டாட்டியா?
ஐயோ நான் உங்களுக்கு தாங்க பொண்டாட்டி.
ஏன் ஐவரையும் தன்னை கொல்லவே தந்தாள துரோகி.
அண்ணாடி
என்னடி ஐவரையும் தன்னை கொல்லவே தந்தாள துரோகி.
ஒரு வார்த்தை கேளுங்க மன்னா.
நிறுத்துறா. ஏய்
மன்னா
ஆயிரம் வார்த்தைகள் அடுக்கடுக்காக எடுத்தொலத்தொல மாமன் துரியோதனன் போவதாக இல்ல. இப்ப நீ போறியா நாடிங்கிற?
ஐயோ மன்னா, என்ன மன்னா, மனைவி சொல்லே மந்திர சொல்லின்னு சொல்லுவாங்க. அதனால
ஏய் இப்ப போறியா இல்ல என் கையில அடி வாங்கி சாவறையாடி?
மன்னா சொல்லு வார்த்தை கேளுங்க மன்னா.
உன்னை இப்ப கொன்னா பாண்டவர் ஐவர் ராஜாக்களையும் கொல்லுவேன், இல்லைன்னா உன்னை கொன்றும் ஓடி போயிரு.
காளிக்கு அரவான வெட்டி பலி கொடுத்து முன்னாடி என்ன வெட்டி பலி கொடுக்குறீங்களா?
ஏய் ஓடு. அது ஒப்பில்லை ஐம்பதரை தப்பிதம் எல்லாம் அழிப்போம். தாண்டி அந்த ஒப்பில்லை ஐம்பதரை தப்பிதம் எல்லாம் அழிப்போம். அது ஓங்கிய வாழாலே வெட்டுவேன் என் பிராணதேவி ஓங்கிய வாழால். ஏய்
சொல்லு வார்த்தை கேளுங்க மன்னா.
அது பாய மனையை தரடி என் பெண்ணரச பாய மனையை தரடி.
கொண்டாடி சொல்ற கேளு மனுஷா.
ஏய் அந்த ஐவரை வெட்டு முன்ன காலுக்கு உன்னை வெட்டி,
காலுக்கு என்ன வெட்டுறீங்களா? ஐயோ
அந்த ஐவரை வெட்டு முன்ன காலுக்கு உன்னை வெட்டி, அது பாய மனையை தரடி என் பெண்ணரச பாய மனையை தரடி.
வேணாம் மன்னா, சொல்றத கேளுங்க, வேணாங்க வேணாம் மன்னா.
ஒப்பில்லா ஐவர்தனை தப்பித மலி வாய்ப்போ ஓங்கிய வாளாலே வெட்டிடுவேன் என் பிராண தேவியே. அந்த ஐவரை காலுக்கு வெட்டு முன்னே உன்னை கடவுளிட்டு விடுவேன். ஓடி பிழைத்துக்கொள்.
ஐயோ, என்னதான் சொன்னாலும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்றீங்களா? ஆயிரம் முறை அடுக்கு முறை எடுத்துரைத்தாலும் நான் போயதான் அவன் சொல்றீங்க. அதனால சரி நீங்க போங்க.
இருப்பா இருப்பா, என்னங்க பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறீங்க நீங்க போய் பொண்டாட்டி?
என்னடா
நாரு என் பொண்டாட்டி இருந்ததுன்னா அப்படி புள்ளல எடுத்து கையில் கொடுத்துருப்பா.
என்னத்தா
வாள் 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 போயிட்டு வாங்கன்னு வாள் எடுத்து கையில் கொடுத்துருப்பா.
பேசுவதற்கு நேரம் இல்லை.
ஆமாங்க.
இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஆ
சற்றேனோ மனசுல வஞ்சகம் இல்லாம
ஆ ஆ
சாஸ்திரத்தில் தான் சிறந்த ஐவ பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனாகப்பட்ட சகாதேவனை தேடி சென்று சகாதேவனிடத்துல இந்த பாண்ட் இந்த கௌரவர்கள் நூறு பேரும் இந்த பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத போர்க்களத்துல ஜெயிக்கணும்னா நான் என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணனா எப்படி வெற்றி அப்ப என்பதற்காக நான் பஞ்சாங்கத்தை கணிக்க வேண்டும்.
பட்டேன். சரி ஆ ஆ ஆ சரிங்க.
தந்திரமான முறையில சென்று அவனிடத்துல மாமன் சகுனி சொன்னதை போல தந்திரமான முறையில சத்தியத்தை பெற்றுக் கொண்டு அந்த சகாதேவனை பார்க்க வேண்டும்.
ஆ பெற்றுக்கொண்டு ஆகட்டும்.
புறப்படுகிறேன்.
வாருங்கள்.